இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல அதிகமா பகிரப்பட்டு பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா நடிகை சமந்தா அவர்களோட திருமணம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நேற்று டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அவங்க இயக்குனர் Raj Nidimoru அவங்கள காதலிச்சு ரொம்பவும் ரகசியமா எளிமையா க்ளோஸ் நண்பர்களை மட்டும் வச்சுமே ஒரு திருமணம் நடந்தது. அந்த திருமணத்தோட செய்தி வைல்டு ஃபயர் மாதிரி காட்டு தீ மாதிரி எல்லா இடத்துலயும் பரவ ஆரம்பிக்க, என்னடா இன்னும் சமந்தா வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்களே அப்படின்னு எல்லாரும் காத்து இருக்கிற நேரத்துல கரெக்டா சமந்தா ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்ற கேப்ஷனோட பியூட்டிஃபுல்லா அவங்களோட வெட்டிங் பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணிருந்தாங்க. அதை பார்த்தா நம்ம எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஆனா இயக்குனர் மட்டும்தான் தெரியுது யாருப்பா இந்த Raj Nidimoru அப்படின்ற டவுட் இருக்கும் தெரியுமா? அவர் யாரு அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். நேற்று கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஈஷா டெம்பிள்ல லிங்கா பைரவி சன்னதிக்கு முன்னாடி Raj Nidimoru மற்றும் சமந்தா இவங்களோட திருமணம் ரொம்ப அழகா எளிமையா நடந்தது. அதோட பிக்சர்ஸ் எல்லாம் கூட பார்த்தோம். அண்ட் இவங்களோட காதல் வந்து எப்போ மலர்ந்தது அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கும் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் சமந்தா வந்து ஒரு பிக்சர் வந்து ஷேர் பண்றாங்க Raj Nidimoru கூட இருக்கிற மாதிரி. அண்ட் அடுத்து பிப்ரவரியிலே பாத்தீங்கன்னா வேர்ல்டு பிக்கல் பால் டோர்னமெண்ட்ல இருக்கிற மாதிரியான சில பிக்சர்ஸுமே வந்து இவங்க ஷேர் பண்றாங்க. இந்த பிக்சர் ஷேர் பண்ணதுமே நிறைய ரூமர்ஸ் வந்து பரவப்படுது, இவங்க ரெண்டு பேரும் டேட்டிங்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வருது. உடனே வந்து ராஜ் நிதிமூருவோட மேனேஜர் வந்து என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க அது வதந்திகள் தான், இவங்க ரெண்டு பேருமே டேட்லாம் பண்ணல, ஜஸ்ட் வந்து ப்ரொஃபஷனலா இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் தான் அப்படின்ற மாதிரி இந்த ரூமர்ஸ் அப்படின்னு ஒரு முட்டுக்காடு போடுறாரு நம்ம Raj Nidimoru அவர்களோட மேனேஜர். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இவங்க வந்து அடிக்கடி நிறைய மீட் பண்றாங்க, நிறைய இடத்துல பார்க்க முடியுது. ஃபேமிலி மேன் சீரீஸா இருக்கட்டும், family man two and Citadel போன்ற சீரீஸ்ல வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான பல செய்திகள் வந்துட்டு தான் இருந்தது. ஸ்டில் வந்து இது ரூமர் அப்படின்ற மாதிரியே இருந்தது. அதையும் பலரால நம்பப்பட்டது. காரணம், Raj Nidimoru அவர்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி ஷாமலா டி அப்படின்ற ஒரு மனைவி இருக்கிறாங்க. அதனால அந்த ரூமர்ஸ் அப்படின்னு எல்லாருமே நம்பப்பட்டுச்சு. இப்ப திடீர்னு இவங்களோட திருமணம் வந்து நடந்துடுச்சு அப்படின்னு ஒரு செய்தி வெளியான உடனே தான் இப்ப நிறைய விஷயங்கள் Raj Nidimoru பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற பல ஆர்வம் எல்லாருக்குமே வருது. இப்போ Raj Nidimoru அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவர் வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே திருப்பதியில அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதியில தான் பிறந்து வளர்ந்திருக்காரு. அண்ட் இவர் வந்து எஸ்வியூ இன்ஜினியரிங் காலேஜ்ல தான் அவரோட இன்ஜினியரிங் பட்ட படிப்பையும் முடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இன்ஜினியரிங் படிச்சதுனாலயும் டெக் இண்டஸ்ட்ரியில இவருக்கு செம்மையான ஒரு வேலையும் கிடைச்சிருக்கு. அதனால இவர் யூஎஸ்ஐ போயிட்டாரு. யூஎஸ்ல அமெரிக்கால போய் செட்டில் ஆகி அங்க இருக்கக்கூடிய ஒரு ஐடி கம்பெனில தான் இவரோட ஒர்க் வந்து பண்ணிட்டே இருக்காரு. இருந்தாலும் இவருக்கு இந்த மீடியா மேல ஒரு ஆசை இருந்துட்டே இருந்ததுனால அவரோட கெரியரை எல்லாத்தையுமே யூஎஸ்ல விட்டுட்டு மறுபடியும் இந்தியாவுக்கே வராரு. இந்தியாவுக்கு வந்த பிறகு இந்த சினிமா மேல இருக்கக்கூடிய ஆர்வத்தினால இவர் வந்து பல திரைப்படங்கள்ல கொஞ்சம் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படிதான் வந்து ninety nine, Shot in the City, Cinema Bandi, Unpassed போன்ற சீரீஸ் எல்லாமே எடுத்திருக்காரு. அதையும் தாண்டி அவரோட சக்சஸ்ஃபுல் சீரீஸ் அப்படின்னா அது ஃபேமிலி மேன் அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலி மேன் சீரீஸ் வந்து எல்லாரையுமே திரும்பி பார்க்க வச்சது, இவருக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அதே போலதான் இந்த சிட்டாடல் அப்படின்ற இந்த சீரீஸுமே இதுல கூட சமந்தா வந்து ஆக்ட் பண்ணிருப்பாங்க. சோ இப்படி இவரோட சினிமா பயணத்துல தனக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக்கிட்டாரு இயக்குனர் Raj Nidimoru அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்கிற பட்சத்துல இவர் ஓடிடில ரிலீஸ் பண்ணக்கூடிய இந்த சீரீஸ் எல்லாமே இவருக்கு ஒரு மாபெரும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குது. அதுக்கு காரணம் இவர் இயக்குற அந்த கதை அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர் வந்து இவர் சினிமால காட்டுவாரு. அதனாலேயே இவரோட திரைப்படங்களுக்கு வந்து இப்பெல்லாம் மவுஸ் ஜாஸ்தி அப்படின்ற மாதிரியுமே வந்து சினிமா வட்டாரங்களுக்குள்ள ஒரு பேச்சு இருக்கதா செய்யுது. சோ இப்படி இவரோட திரைப்படங்கள் எல்லாமே வந்து வெற்றி ஆயிட்டு இருக்கிற நிலையில தான் இவர் சமந்தா வச்சு ஃபேமிலி மேன், சிட்டாடல் போன்ற திரைப்படங்கள்ல இயக்குறாரு, சமந்தாவையும் நடிக்க வைக்கிறாரு. சோ இப்படிதான் இந்த இடத்துல சமந்தா மற்றும் Raj Nidimoru இவங்களுக்கு அறிமுகமாகுது. இப்போ சமந்தா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களோட திருமண முறிவு பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இரண்டாயிரத்தி பதினேழுல நாக சைத்தன்யா அவங்கள காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப சிறப்பா இவங்களோட திருமணம் கோவால நடைபெற்றது. அப்புறம் இவங்களோட லைஃப் நல்லா இருக்கும், ஒரு பியூட்டிஃபுல்லான கோலிவுட் கப்பலா இவங்க இருக்க போறாங்க, டோலிவுட் கப்பலாவும் இருக்க போறாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்களோட செப்பரேஷனை வந்து அறிவிக்கிறாங்க. சமந்தாவும் சொல்றாங்க, நாக சைத்தன்யா ரெண்டு பேருமே ஒரே டைம்ல வந்து இவங்களோட செப்பரேஷன் வந்து சொல்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டரா மாறுச்சு சமூக வலைத்தளங்கள்ல அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு பியூட்டிஃபுல்லா கப்பல், ஒரு எக்ஸாம்பிளா இருக்கக்கூடிய கப்பல் அப்படின்னு தான் எல்லாருமே பார்த்துட்டே இருந்தாங்க. ஆனா இவங்களுக்குள்ள செப்பரேஷனா அப்படி ஆசையா லவ் பண்ணாங்களே அப்படின்னு நிறைய வந்து பேச்சு வந்து இருக்க செய்யப்பட்டது. சரி, மறுபடியும் இவங்க வந்து சேர்ந்துட மாட்டாங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் போன வருடம் வரைக்குமே எல்லார் மனசுலயுமே இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் நான்குல நாக சைத்தன்யா சோபிதாவை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இரண்டாவது திருமணம் நடந்துச்சு நாக சைத்தன்யா அண்ட் சோபிதா. அண்ட் இதை பார்த்த உடனே ரசிகர்கள் எல்லாமே வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த ரிலேஷன்ஷிப்ல சமந்தா தான் வந்து ரொம்பவும் உண்மையா இருந்திருக்காங்க. உடனே நீங்க சோபிதா வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அப்ப சமந்தா கூட நீங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போதே உங்களுக்கும் சோபிதாக்கும் வந்து அஃபேர் இருந்ததா அப்படின்ற மாதிரிலாம் சமந்தாவோட சப்போர்ட்டர்ஸ், ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து நாக சைத்தன்யா வந்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் சோபிதா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சைன் தான் பிடிக்குமா, சமந்தா என்ன பண்றாங்களோ அதுதான் நீங்களும் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல ஏகப்பட்ட விமர்சனங்களை வச்சாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா இந்த ரெண்டு கப்பலும் இதை பத்தி வந்து கண்டுக்கவே இல்லை. பட் இருப்பினும் நாக சைத்தன்யா வந்து என்ன சொன்னாரு ஒரு இன்டர்வியூலனா, எதுக்காக இவ்ளோ ஹேட்டட் கொடுக்குறாங்கன்றது தெரியல, நான் என்ன தப்பு பண்ணன்றதும் தெரியல, எங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் ஒர்க் அவுட் ஆகல, அதனால நாங்க பிரிஞ்சிட்டோம், அதுக்காக நான் மட்டுமே எப்படி காரணமா இருக்க முடியும் அப்படின்னு நாக சைத்தன்யா ஒரு இன்டர்வியூல சொன்ன விஷயங்களும் ஒரு சில இடங்கள்ல சலசலப்பா பேசப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். அதே போல சமந்தா அவர்களும் பாத்தீங்கன்னா என்னோட ரிலேஷன்ஷிப்ல நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்து ஸ்டில் அது ஒர்க் அவுட் ஆகல, அதனால நான் பிரிஞ்சு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரியுமே சமந்தாவும் சொல்லியிருப்பாங்க. அதுவுமே வந்து பேச்சுக்குள்ளாகுச்சு. சோ இப்படி இருக்கிற பட்சத்துல இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா சேர மாட்டாங்கன்னு தெரிஞ்சிடுச்சு. நாக சைத்தன்யாவும் சோபிதாவும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்ப சமந்தா யார் தான் கல்யாணம் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் ஒரு லைஃப் வேணும்ல, அவங்களும் ஹாப்பியா இருக்கணும்ல, எப்ப பாரு ஹீலிங்னு இருந்தா என்ன பண்றது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் சமந்தாக்கு சப்போர்ட் பண்றவங்க பேசிட்டு தான் இருந்தாங்க. அண்ட் சமந்தாவும் ரொம்ப கால வருடமா இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படின்ற இந்த நோயினால ரொம்பவும் அவதிப்பட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுல இருந்து வெளிவரத்துக்கு அண்ட் அவங்களோட டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், இந்த ரிலேஷன்ஷிப் ப்ரோக்கப் இதுல இருந்தெல்லாம் வெளிவகிறதுக்கு அவங்க நிறைய தியானம் பண்ண ஆரம்பிச்சாங்க. யோகா, ஹீலிங் சென்டர், அப்படிதான் அடிக்கடி ஈஷாக்கும் வந்து சமந்தா போக ஆரம்பிச்சாங்க. ஈஷால அவங்களுக்கு ஒரு மன சாந்தி கிடைச்சது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கிற பட்சத்துல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல Raj Nidimoru கூட ஒரு அழகான ரிலேஷன்ஷிப் ஏற்படுது. அது ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்குது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா நாளடைவுல காதலா மாறுது. அந்த காதல் டேட்டிங் அப்படின்னே இருக்குது. ரெண்டு பேரும் நிறைய இடங்களுக்கெல்லாம் போகிறாங்க, சுத்தி பாக்குறாங்க. இவங்களை பத்தின ரூமர்ஸ் வந்தாலுமே அதை வந்து மறுக்கிறாங்க. இப்படி மறுத்துட்டே இருக்கிற பட்சத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு திருமணம் பண்றாங்க. சமந்தாவுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் கோயம்புத்தூர்ல ஈஷா. அந்த ஈஷாலேயே Raj Nidimoru மற்றும் நடிகை சமந்தா இவங்களோட திருமணத்தை வந்து நடந்து முடிக்கிறாங்க. Raj Nidimoru வந்து சமந்தாவை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப டெடிகேட்டிவான ஆர்டிஸ்ட். ஸ்டண்ட் சீனா இருக்கட்டும், இல்ல இமோஷனல் சீனா இருக்கட்டும், ரொம்ப ஜஸ்ட் லைக் that வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போடுறாங்க. அவங்களோட ப்ரொஃபஷனலிசம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி Raj Nidimoru வந்து சொல்றாரு. ஆனா இந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள் வந்து பேசப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்குமே Raj Nidimoru அவர்களோட மனைவியான ஷாம்லாடி கணவன் மனைவியா இருக்கக்கூடிய புகைப்படங்கள் எல்லாமே வெளியிட்டு தான் இருக்காங்க. இந்த இடத்துல எப்படி திடீர்னு Raj Nidimoru வந்து சமந்தாவை கல்யாணம் பண்ணாரு, இவங்களுக்குள்ள எப்படி இந்த ரிலேஷன்ஷிப் வந்தது, அப்போ ராஜ் நிதிமுருவோட மனைவி என்ன ஆச்சு, அவங்களுக்குள்ள பிரேக்கப்பா இல்ல உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே விவாகரத்து ஆயிடுச்சா அப்படின்ற ஒரு கேள்வியுமே வருது. ஆனா இந்த இடத்துல சமந்தா ஒரு குடும்பத்தையே உடைச்சிட்டாங்க, அவங்களும் ஒரு ஃபேமிலி பிரேக்கர் தான் அப்படின்ற மாதிரியான சில திடுக்கிடும் தகவல்களும் வெளிவருது. இப்படி இருக்கிற பட்சத்துல Raj Nidimoru பத்தி தெரிஞ்சிருச்சு. ஆனா Raj Nidimoru அவங்களோட மனைவி ஷாம்லாவை பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குன்னா மறக்காம நம்ம சினி சமூகம் சேனல் வந்து Subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பயோகிராஃபி நீங்க நம்ம சேனல்லேயே வந்து பார்க்கலாம். Raj Nidimoru அவர்களோட மனைவியான ஷாம்லா டி அவங்கள பத்தி அண்ட் Raj Nidimoru பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற விஷயத்தையும், இந்த திருமணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.